உடல் ஆரோக்கியம், முக அழகு எல்லாம் கொடுக்கக்கூடிய, அளவில்லாத நன்மைகள் தரக்கூடிய, குளிர்ச்சி தரக்கூடிய பச்சை பயிறு. பச்சை பயிறு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு, அது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி ரெண்டும் சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இது கூடவே சீரகம், அதுக்கப்புறமா காஞ்ச வரமிளகா, உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இது வந்து நம்ம இட்லி மாவுக்கு மாதிரியே ஒரு எட்டு மணி நேரம் வந்து புளிக்கணும். இப்போ நைட்டு வந்து இந்த மாவு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து தோசைக்கல் சூடான உடனே தோசையெல்லாம் ஊற்றுற மாதிரி தாங்க இதுவும் ஊற்றணும். இது ஊற்றுறதுக்கு வந்து நான் கூடவே வந்து கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் சேர்த்திருக்கேன் பாருங்கள். தோசை ஊற்றி ஒரு சைடு மட்டும் வேக வச்சு எடுத்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். துருவிய கேரட்டு, துருவிய பன்னீர், பொடியாக கட் பண்ண வெங்காயம் எல்லாமே இதில் வந்து ஒரு சைடு அப்படியே மேலால் போட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லி பொடி அல்லது பூண்டு பொடி இருந்தது அப்படின்னா அது மேலால் தூவி விட்டு நம்ம எண்ணெய் சைடில் ஊற்றி விட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இது ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஃபில்.